வாழ்வின் ஆற்றலாகும் சிலுவை. சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகின்றவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாயிருக்கிறது. 1 கொரிந்தியர் 1:18. உலகை மையப்படுத்திய வாழ்வு முறையில் குழு மனப்பான்மையும் விரும்பிய தலைவர்களை சார்ந்து செயல்படுகின்ற சார்பு நிலையும் வளர்ந்து பெருகிவிட்ட காலம் இது. கடவுளை சார்ந்து வாழும் உண்மை வாழ்வு முறையிலிருந்து இது மனிதனை விலகச் செய்து விடுகிறது. கிறிஸ்தவர்கள் என்று பெயர் தரித்தும் கிறிஸ்துவை மாட்சிமைப்படுத்தி அவர் விரும்பும் வாழ்க்கை முறையில் நிலைத்திராத நிலையை பலரிடம் நாம் பார்க்கலாம். மனிதனை தலைவர்களை ஊழியக்காரர்களை சார்ந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவாளர்களாக தங்களை காட்டிக்கொண்டு பிரிவினையை ஊக்கப்படுத்தும் நிலை எங்கும் திருச்சபையிலும் காண முடிகிறது. இந்நிலையை கொரிந்து திருச்சபையில் கண்ட பவுலடியார் அதனை கண்டிக்கின்றார். காரணம், கொரிந்து திருச்சபையின் மக்கள் சிலர் பவுலையும் சிலர் அப்பல்லோவையும் சிலர் பேதுருவையும் சார்ந்து கொண்டு பிரிவினைக்கு காரணமாயினர். பவுலடியார் சிலுவையை முன்னிறுத்தி அவர்களுக்கு நற்செய்தி கொடுக்கின்றார். யார் உங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டது? பவுலா? கிறிஸ்து பிரிந்திருக்கின்றோரா என்று கேள்வி எழுப்பி சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகின்றவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாயிருக்கிறது என்கின்றார். சிலுவை நற்செய்தி அனைவரையும் வேறுபாடின்றி கிறிஸ்துவுக்குள் ஒன்றுபடுத்தும் நற்செய்தி. அங்கு பிரிவினைக்கு இடமில்லை. பிரிவினையை விரும்புகின்றவர்களுக்கு அந்நற்செய்தி பைத்தியமாய் தோன்றும். ஆனால் உண்மையான மீட்பை சொந்தமாக்கி வாழ நினைப்போருக்கு அது ஆற்றல் நிறைந்தது. அதாவது சிலுவையே வாழ்வின் ஆற்றல் என்கின்றார். இன்றைய திருச்சபைகளிலும் பிரிவினைகள் மலிந்து காணப்படுகிறது. காரணம், சிலுவையில் ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்த கிறிஸ்துவை சார்ந்து வாழாத வாழ்வு நிலை. பதவிகளும் பணமும் புகழும் ஆசீர்வாதமும் கிடைத்தால் போதும் என்ற மனநிலை. சிலுவையில் நம்மை மீட்டெடுத்து கிறிஸ்துவை வாழ்வின் ஆற்றல் என்பதை அறிக்கை செய்து தவக்காலங்களில் நம்மை தூய்மையாக்கிடுவோம். இறையருள் நம்மோடு இருக்கட்டும். ஜெபம். எங்களை ஆற்றல் படுத்தி வழி நடத்துபவரே, உம் அருள் எங்களுடன் இருப்பதாக. சொல்லாலும் செயலாலும் திருப்பெயரை நாங்கள் மாட்சிப்படுத்த எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.